அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் அப்படிங்கிற தலைப்பு கீழே 13 ஹதீஸ்கள், அதை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை தொகுத்தது யாருன்னா அல்கோபார் அலைப்பகம் தமிழ் பிரிவு அப்படிங்கிறத தொகுத்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் முதல் ஹதீஸ் வாசிக்கலாம். ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள். சான்று பகரும் தொழுகை. ஹதீஸ் 1. நபியே, சூரியன் உச்சியில் சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரை லுஹர், அசர், மஹரிப், இஷா தொழுகைகளை நிலைநிறுத்துவீராக. இன்னும் ஃபஜ்ருடைய தொழுகையும் நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக ஃபஜ்ர் தொழுகை சான்று கூறுவதாக இருக்கிறது. அல் குர்ஆன் 17வது அத்தியாயம் 78வது வசனம். ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 2. பகல் மற்றும் இரவு நேர வானவர்கள் சந்தித்துக் கொள்ளும் தொழுகை. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தனியாக தொழுவதை விட கூட்டாக தொழுவது 25 மடங்கு சிறப்புடையதாகும். சுபுஹ் தொழுகையின் போது பகல் நேர வானவர்களும் இரவு நேர வானவர்களும் ஒன்று சேர்கிறார்கள். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துவிட்டு, நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக சுபுஹ் நேரத்தில் ஓதப்படும் குர்ஆன் சாட்சி கூறக்கூடியதாக இருக்கிறது என்ற அல் குர்ஆன் 17வது அத்தியாயம் 78வது வசனம் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூத் என்ற வசனத்தை ஓதுங்கள் என்றார்கள். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 648வது ஹதீஸ். ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 3. ஃபஜ்ரை தொழுபவர் மகிழ்வுடன் மன அமைதியுடன் காலை பொழுதை அடைகிறார். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உறங்கும் பொழுது பிடரியில் ஷைத்தான் 3 முடிச்சுகளை போடுகிறான். ஒவ்வொரு முடிச்சின் போதும் இரவு இன்னும் இருக்கிறது, உறங்கு என்று கூறுகிறான். அவர் விழித்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்கிறது. அவர் உலு செய்தால் இன்னொரு முடிச்சு அவிழ்கிறது. அவர் தொழுதால் மற்றொரு முடிச்சும் அவிழ்கிறது. அவர் மகிழ்வுடனும் மன அமைதியுடனும் காலை பொழுதை அடைகிறார். இல்லையெனில் அமைதியற்றவராக சோம்பல் நிறைந்தவராக காலை பொழுதை அடைகிறார். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 1142வது ஹதீஸ். ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 4. இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை. அப்துர் ரஹ்மான் பின் அபி அம்ரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசலுக்கு வந்து தனியாக அமர்ந்திருந்தார்கள். அவர்களிடம் சென்று நானும் அமர்ந்தேன். அப்பொழுது அவர்கள், என் சகோதரரின் புதல்வரே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையை ஜமாத்துடன் தொழுகின்றவர் பாதி இரவு வரை நின்று வணங்கியவரை போன்றவராவார். சுபுஹ் தொழுகையை ஜமாத்துடன் தொழுகின்றவர் இரவு முழுவதும் நின்று வணங்கியவரை போன்றவராவார் என்று கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்றார்கள். ஹதீஸ் முஸ்லிம் 1162. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 5. அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபுஹ் தொழுபவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கிறார். இவ்வாறு அல்லாஹ்வின் பொறுப்பிலுள்ள ஒன்றின் விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறி நடந்து அது குறித்து அல்லாஹ் உங்களிடம் விசாரணை செய்து அதை உங்களிடம் கண்டு கொண்டதால் உங்களை நரக நெருப்பில் குப்புற தள்ளும் நிலை உங்களுக்கு ஏற்பட்டுவிட வேண்டாம்.
அறிவிப்பாளர் ஜுன்துப் பின் அப்துல்லா பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்லிம் 1163வது Hadith. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 6. நயவஞ்சக குணத்தை விட்டும் விடுதலை. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபுஹ், இஷா ஆகிய தொழுகைகளை விட முனாஃபிக் வேடதாரிகளுக்கு பாரமான தொழுகை வேறு எதுவும் இல்லை. அந்த இரண்டு தொழுகைகளையும் ஜமாத்தாக தொழுவதிலுள்ள நன்மையை மக்கள் அறிவார்களானால் தவிழ்ந்தாவது அத்தொழுகைக்கு வந்து சேர்ந்து விடுவார்கள். இக்காமத் சொல்லுமாறு முஅத்தீனுக்கு நான் கட்டளையிட்டு பின்னர் ஒருவரை இமாமாக நின்று தொழுகை நடத்துமாறு கூறி அதன் பின்பு எவரேனும் தொழுகைக்கு வராமல் இருந்தால் அவர்களை தீயிட்டு கொளுத்த நான் நினைத்தேன். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 657வது Hadith. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 7. மறுமையில் அல்லாஹ்வை காணும் பாக்கியம். நாங்கள் முழு நிலவுள்ள இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். அப்பொழுது அவர்கள் முழு நிலவை நோக்கி, இந்த நிலவை நீங்கள் நெருக்கடியின்றி காண்பது போல் நிச்சயமாக உங்களுடைய இறைவனை காண்பீர்கள். சூரியன் உதிக்கும் முன்னரும் சூரியன் மறையும் முன்னரும் தொழும் விஷயத்தில் தூக்கம் போன்றவற்றால் நீங்கள் மிகைக்கப்படாதிருக்க இயலுமானால் அதை செய்யுங்கள் என்று கூறிவிட்டு, சூரியன் உதிக்கும் முன்னரும் மறையும் முன்னரும் உம்முடைய இறைவனின் புகழை துதிப்பீராக. அல் குர்ஆன் 50வது அத்தியாயம் 39வது வசனம் என்ற இறை வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். அறிவிப்பாளர் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 554. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 8. மலக்குகளின் புகழாரம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவு நேரத்து வானவர்களும் பகல் நேரத்து வானவர்களும் தொடர்ந்து உங்களிடம் ஒருவர் பின் ஒருவராக வந்து கொண்டிருப்பார்கள். ஃபஜ்ர் தொழுகையிலும் அசர் தொழுகையிலும் இரண்டு சாராரும் சந்திக்கின்றனர். பின்னர் உங்களுடன் இரவு தங்கியவர்கள் மேலேறி செல்கின்றனர். என் அடியார்களை எந்த நிலையில் விட்டுவிட்டு வந்தீர்கள் என்று அவர்களிடம் இறைவன் இது பற்றி தெரிந்து கொண்டே விசாரிப்பான். அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுதே அவர்களிடம் சென்றோம், அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுதே அவர்களை விட்டு வருகிறோம் என்று அவர்கள் பதில் கூறுவார்கள். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 555வது Hadith. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 9. உலகம் மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்தை விடவும் சிறந்தது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துகள் உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தை விடவும் சிறந்தது என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்லிம் 5197வது Hadith. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 10. நரகம் நுழைய மாட்டார். சூரிய உதயத்திற்கு மற்றும் மறைவிற்கு முன்னுள்ள இரு தொழுகைகளை ஃபஜ்ரும் அஸ்ரும் பேணி தொழுபவர் நரகம் நுழைய மாட்டார். அறிவிப்பாளர் ருவைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்லிம் 1468வது Hadith.
ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 11. ஸ்வர்க்கத்தில் நுழைவார். பகலில் வெப்பம் குறைந்த 2 நேர தொழுகைகளை ஃபஜ்ர் அசர் தொழுகைகளை முறையாக தொழுகிறவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 574வது Hadith. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 12. இழிவிலிருந்து பாதுகாப்பு. ஒருவர் விடியும் வரை தூங்கிக் கொண்டே இருக்கிறார், தொழுகைக்கு எழுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஷைத்தான் அவர் காதில் சிறுநீர் கழித்து விட்டான் என்று விடையளித்தார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 1144. ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகள் 13. தண்டனையிலிருந்து பாதுகாப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் கண்ட தலை நசுக்கப்படும் மனிதரை பற்றி குறிப்பிட்டு அவர் குர்ஆனை கற்று தொழுகையை தொழாமல் உறங்கியவர் என்று விளக்கமளித்தார்கள். அறிவிப்பாளர் சமூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி 1143. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோல நம்ம ஃபஜ்ர் தொழுகை பற்றி 13 ஹதீஸ்கள் நம்ம பார்த்தோம். இன்னும் ஏராளமான விஷயங்கள் ஃபஜ்ர் தொழுகை பற்றி இருக்குது. இந்த வீடியோவை இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுகை மதிப்பு பற்றி இன்னும் அறியாமல் இருக்கக்கூடிய நம்ம ஒரு சில நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை இன்ஷா அல்லாஹ் அனுப்புங்க. அவங்களும் அந்த ஃபஜ்ர் தொழுகையுடைய மதிப்பை அறிந்து அதை தொழுகக்கூடிய மக்களாக ஆகக்கூடியவங்களாக ஆகிக்கணும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.